நான் தப்பி தவறி விழுந்துட்டுன்னு வச்சுங்களேன், பயமாக இருக்குது. அதனால் அப்படியே போட்டுச்சு. சரி வரக்கா? சரி, வரட்டும். குத்து வருது. ஹாய், வணக்கம் எல்லோருக்கும். என்னுடைய இரவு வணக்கம். எல்லாருமே அப்படியே லைவ்ல இருந்தீங்கன்னா வந்து மெசேஜ் பண்ணிட்டு வாங்க அப்படியே. லைவ்ல வந்ததுக்கு மிக்க நன்றி, நன்றி. எல்லோருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு வாங்க தங்கம். பை. கரெக்டுக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஓகே, நன்றி சொல்லுங்களா? நன்றி, நன்றி. லைக் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. பிடிக்க வந்துட்டேன். பத்தியா? தூக்கி பிளாக் பண்ணுறேன். ஓகே, நன்றி சார். அப்படியே லைவ்ல இருக்க நீங்களாம் அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. எல்லோருக்குமே இரவு வணக்கம். எல்லோரும் அப்படியே சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. லைவ்ல இருக்கிற அனைத்து பேருக்குமே நன்றி. அசோக், காத்துக்கிட்டு இருந்தீங்களா? Right, okay. நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய இரவு வணக்கம் அசோக். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அப்படியே என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. அப்படியே என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? ரவி, ஹாய், வணக்கம் ரவி. நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே அப்படியே லைவ்ல பார்த்துட்டு இருக்கிற நீங்களாம் அப்படியே மெசேஜ் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. ஓகே சொல்லாங்களா? எல்லாம் நன்றி. என்னுடைய லைவ்ல வந்து காத்திருந்து லைவ்ல வந்து மெசேஜ் பண்ண அனைத்து பேருக்குமே நன்றி, நன்றி.
<laughs> அப்போ வந்து எனக்கு ஆயுசு 100ஆ? சொல்லுங்க பார்ப்போம். அசோக் வணக்கம், வணக்கம். டாஸ் எந்த ஊர்? என்ன? எல்லாருமே அப்படியே வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய இரவு வணக்கத்தை உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். Good night. Okay, நன்றி, நன்றி. எல்லாருமே அப்படியே வந்து லைவ்ல இருக்கிற நீங்கள் அனைத்து பேருமே அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு வாங்க, லைக் பண்ணிடுங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப பெரிய மனசு. அசோக், அப்படியே எல்லாருமே வந்து அப்படியே லைவ்ல இருக்க நீங்களா என்ன வந்து ஏதாவது. கண்ணன் ஹாய் ஆண்டி, வணக்கம் வணக்கம். வாங்க எல்லாருமே அப்படியே வந்து லைக் பண்ணிட்டே இருந்தேன். எந்த ஊர்? நான் வேதாரண்யம் கண்ணன். எல்லாரும் அப்படியே மெசேஜ் பார்த்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து பேருக்குமே நன்றி. எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துருங்கண்ணா. அண்ணன் தம்பிகளே எல்லாருமே லைக் பண்ணிட்டு வந்துருங்க. அவங்கவுங்க வீட்டில் என்ன சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்களா? சுந்தர் வணக்கம், வணக்கம் சுந்தர். எங்கள் உறவு சாப்பிட்டியாவா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா பழனிசாமி? சாப்பிட்டாச்சு. Okay, okay Kannan. வாங்க வாங்க, எல்லாருமே அப்படியே வாங்க. கும்பகோணத்து செம்ம மழை. உங்கள் ஊரில் மழை? எங்கள் ஊரில் மழை இல்லை சிவசுந்தரன். உங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா அதிகமா? ஓகே ஓகே கண்ணன் வணக்கம் வணக்கம். வாங்க அப்படியே எல்லாருமே வாங்க வாங்க வாங்க. லைவ்ல வந்து லைக்குகளை பண்ணுங்கள். ஓகே நன்றி. பழனிசாமி, பழனிசாமி என்ன சாப்பிட்டீங்க? விசயன் ஹாய் வணக்கம். லைக் பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் லைக் பண்ணிடுவீங்களே. நான் கேட்டாலும் கேட்கலனாலும் நீங்கள் லைக் பண்ணிடுவீங்க, எனக்கு தெரியும். சுந்தர் வணக்கம் வணக்கம். லைக் பண்ண அனைத்து பேருக்குமே வந்து என்னுடைய நன்றி. எல்லாரும் அப்படியே இரவுல எல்லாம் சாப்பிட்டுட்டாச்சா? சாப்பிட்டு முடிச்சிங்களா? விஜய் ஹாய் வணக்கம். புதுசாக வந்திருக்கேன் நீங்களாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி இங்கே சொல்லுங்களா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா விஜய்?
சுந்தர் aunty okay okay. Palaniswami தோசையா? விஜய் ஓகே, நன்றி நன்றி. அப்படியே எல்லாருமே லைக் பண்ணிட்டு வாங்க. அப்படியே கட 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 கடன்னு லைக் பண்ணிட்டாங்க. சுந்தர் வணக்கம், வாங்க வாங்க சுந்தர். வெயிட்டிங்கில் இருந்திருக்கீங்க, ஓகே, நன்றி நன்றி. சுந்தர் மட்டும் எப்பயுமே லைவ்ல வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் லைக்கும் பண்ணிடுவார். ஓகே, நன்றி சொல்லுங்களேன். அப்படியே லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜய் சாப்பிட்டக்கா? என்ன சுந்தர், வீடியோலாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? அப்படியே எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணா என்ன பண்ணீங்க? இந்த மாதிரிங்க சுந்தர் சொல்கிறாரு வந்து வீடியோலாம் அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு. ஓகே சொல்லுங்களா, எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துருங்க சொல்லுங்களா. லைவ் மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிற வந்து நன்றி. சுந்தர் விஜய் என்ன சாப்பிட்டீங்க எல்லாருமே? நானும் வெளியில போக பார்க்குது. எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருமே என்னுடைய வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. புதுசாக வந்தீங்களாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க தானே? வீடியோ டக்கர். ஓகே ஓகே. வந்து உக்காந்தானே ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப். ஓகே, வாங்க வாங்க வாங்க. பழனிசாமி நீங்கள் நாங்கள் அப்புறம் என்ன, எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வர்றீங்களா? பழனிசாமி வீட்டில் என்ன சாப்பாடு? சாணியா அப்படியே விரைச்சி போய் பார்த்துட்டு இருக்கீங்க. குழுவுதா? தம்பி ஆஃப்னு சொல்லுங்களேன். இப்போ தான் நான் வந்து உட்காந்தேன். முடியுமா? எனக்குன்னா சத்தம் இது எடுத்துக்குவோம். எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். எல்லாருமே அப்படியே லைவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் அனைத்து பேருமே வந்து எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணா தம்பிகளா, அண்ணா தம்பி தங்கை அக்கா, எல்லா தாய்மார்களும் எல்லாம் அப்படியே வந்து எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பழனிசாமி என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், மெசேஜ் பண்ணலை. சுந்தர் என்ன சாப்பிட்டாங்கன்னு கேட்டேன். விஜய் என்ன சாப்பிட்டாங்கன்னு கேட்டேன்.
எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு வந்து எல்லாம் அசைவமாக தான் இருக்கும். இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடாக இருக்கும் எல்லார் வீட்லையுமே. எங்கள் வீட்டில் சாம்பார். கேட்குது. எல்லாருமே அப்படியே வந்து லைவ்ல இருக்க நீங்கள்லாம் மெசேஜ் பண்ணிட்டு வாங்கண்ணா. ஏன் என்ன தேங்காவுது? எல்லாம் அப்படியே கடகடன்னு மெசேஜ் பண்ணிட்டாங்க. எதிர்நீச்சல்னா நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். ஓகே ஓகே, நன்றி. எதிர்நீச்சல்னா வணக்கம் வணக்கம். சிரங்கணேஷ் 11வது லைக் போட்டிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க கணேஷ், லைவ்ல வந்திருக்கீங்க. எல்லாருமே அப்படியே வந்து லைக் பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. தோசை அக்கா ஓகே பழனிசாமி. அசோக் பிரியா எல்லாருமே அப்படியே வந்து லைக் பண்ணிட்டு வாங்க சொல்லுங்களா. எல்லாம் லைக் பண்ணிட்டு வாங்க. விஜய் எல்லாருமே லைக் பண்ணுங்க அப்படியே. சுந்தர் ஸ்டாண்டப் இப்போ தான் ஸ்டாண்டப்பில் இருந்தேன். விஜய் எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. லைவ் அப்படியே எல்லாம் மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. என்னுடைய நேர்காணலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பேருக்குமே என்னுடைய நன்றி, என்னுடைய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வீட்டில எல்லாம் என்னென்ன சாப்பாடு? அங்கெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறதா? எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணுங்க பார்ப்போம். ஈஸ்வரன் ஈஸ்வரன் லவ் you. எல்லாம் அப்படியே புதுசாக வந்துருக்கீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம் ஆமாம், நான் தான் செல்லம். ஓகே ஓகே, வாங்க வாங்க, எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துருங்க.
எல்லாருமே அப்படியே வந்து லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருக்கும் என்னுடைய வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே அப்படியே வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னுடைய வீடியோலாம் போய் பாருங்கள். வீடியோலாம் எல்லாம் பயனுள்ள வீடியோவாக போட்டிருக்கிறேன். எல்லாம் வீடியோவை போய் பாருங்கள். எனக்கு அப்படியே வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். ஓகே ஓகே, வாங்க வாங்க, எல்லாருமே அப்படியே லைவ்ல வாங்க. அப்படியே மெசேஜ் பண்ணுங்க அப்படியே. ஈஸ்வரன், லைக் பண்ணிட்டீங்களா ஈஸ்வரன்? சாக்லேட் மிட்டாயா வருது. பண்ணுங்க பாரு, லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நன்றி. வாங்க வாங்க எல்லாருமே, வாழ்க வளமுடன். ஹாய், வணக்கம், வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாம்பசிவம் வணக்கம். சாம்பசிவம் நல்லா இருக்கீங்களா? கோபி, எல்லாருமே வாங்க. விஜய் வணக்கம். எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா? புதுசாக ஒரு நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லாருமே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க எல்லாருமே வாங்க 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 வாங்க. கிரீட்டிங் ஃப்ரம் குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க பழனிசாமி. அசோக் வந்து எப்பயுமே பாட்டு பாட தான் சொல்லுவார். செல்லங்களா செல்லங்களா, வணக்கம் வணக்கம். எல்லாருமே அப்படியே வந்து மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, சாரிக்கா. எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? விஜய் எல்லாம் லைக் பண்ணாரா என்னன்னு தெரியல. விஜய் லைக் பண்ணிட்டீங்களா என்ன?
அப்படியே லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருமே அப்படியே மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லாருமே. விஜய், ஆமாம் ஆமாம், லைக் பண்ணிடுங்க. என்ன ஷார்ட்டுக்கா? வீடியோ போய் பாருங்க, வீடியோவில் ஷார்ட் இருக்கு, போய் பாருங்க. அசோக் பாடு செல்லம், அவரு சேண்டப்பு. எல்லாருமே அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாடலுடன் எல்லாமே ஆடல் பாடல் எல்லாமே வந்து வீடியோவில் வரும், பாருங்க, லைக் பண்ணிடுங்க. விஜய் ஓகே அக்கான்னு சொல்லிட்டாங்க. விஜய் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நன்றி தம்பிகளா. ஹாய், வணக்கம். வாங்க வாங்க, எல்லாருமே அப்படியே லைவ்ல வாங்க. முருகன், நல்லா இருக்கிறீங்களா? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பண்ணவா? என்னப்பா இது ஒரு கேள்வி புது ரகமாக இருக்கு. பழனிசாமி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்களா? யார் என்ன பண்ணுறாங்க அப்படியா? எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. லைவ்ல இருக்கிற அனைத்து பேருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. அப்படியே எல்லாம் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. விஜய் சூப்பர். ஹாய் அக்கா. வணக்கம் ராஜகுரு. வர்றீங்க, வாங்க வாங்க, எல்லாருமே அப்படியே லைவ்ல வந்துக்கிட்டு இருக்குங்க. லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. விஜய் ரோலக்ஸ் ஹாய், வணக்கம். வாங்க வாங்க, அப்படியே லைவ்ல எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்க. கட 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 கடன்னு மெசேஜ் ஒடியாரணும்.
ம். இல்லையா? ஆமாம், அந்த வேறெல்லாம் அப்படியே அப்படியே படிச்சுக்கிட்டேன். ஒரு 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 வரி படிச்சிருவேன். எல்லாம் வந்து அப்படியே லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க அப்படியே. ஓகே சொல்லுங்களா எல்லாம் அப்படியே. மழையின் காரணமாக வந்து உங்களுக்கு வந்து சிக்னல் கிடைக்கல போல இருக்கு.
இங்க மட்டும் தான் மழையா இருக்குமா? வேற எங்க?
இல்லை, எங்கேயுமே மழை பெய்யுதான். சில இடத்துல மழை பெய்யுதான். இல்லை, அப்படியே உன் தலைவாணி எடுத்துட்டு வாங்க கொஞ்சம்.
ம்.
எடுத்துட்டு வா கொஞ்சம் தலைவாணி.
ம்.
உன் மெது மெது தலைவாணி.
அது நான்
ஆ?
இது.
ஆ, குத்தாதுல்ல, குத்தும்.
அதெல்லாம் தெரியாது. நான் படுக்கணும். நீ ஒரு 12 மணி 2 மணி
சரி.
நான் படுக்கணும் முதல்ல. கடுப்பு.
அப்பா.
கடுப்பு. இது இங்க இருக்கு. இது எங்க வேணா படுக்க போறாங்குது. இது அந்த வீட்டுல இந்த வீட்டுல ஒரு தெளிவா சொல்லு. நானும் அங்கேயும் இங்கேயும் நிறைய வாட்டிட்டு இது அது எனக்கே.
சரி, அப்புறம் முடிப்போம். அருள்குமார் லைக் டோன். அருள்குமார் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க பழனிசாமி. உங்கள் குழந்தைகள் வந்து எல்லாம் அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. விஜய் ஓகே. பிளாக்கா லுக்கின் வெரி பியூட்டிஃபுல். ஓகே, நன்றி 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 விஜய். எல்லாருமே அப்படியே பிளாக்கு நைஸ் லிப்ஸ். ஓகே, நன்றி செல்லங்களா. எல்லாருமே அப்படியே லைக் கட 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 கடன்னு லைக் பண்ணிட்டு கட கட கடன்னு மெசேஜ் பண்ணுங்க. என்ன கை என்ன சுறுசுறுப்பு பத்தலை. இப்போ கொஞ்சம் இருக்கு. இருக்கட்டும், அப்புறமா வாங்க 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 கணேஷ் வாங்க. நல்லா இருக்கீங்களா? இது என்ன டோனிட்டானிக் பிளாக்கு எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணுற மாதிரி அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துருங்க. சாப்பிட்டியா? நான் தான் சாப்பிட்டேன். சாப்பிடாம எல்லாம் நடக்காது. சாப்பிட்டு தான் வந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது கண்ணா. பார்த்திபன் ஹாய் ஆண்டி, வணக்கம் வணக்கம். விஜய் என்ன ம் ம் எல்லாம் அப்படியே வந்து சாப்பிடலைன்னா சாப்பிட்ருங்க. அப்படியே மெசேஜ் பண்ணிக்கிட்டே வாங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரவா? உட்காந்தா கிளம்ப முடியாது போங்க. திரும்பி படுத்துக்கணும். ம். எங்க சின்ன பிள்ளை?
ஆ.
இதை வந்து பார்த்தானே சுத்தேன்.
நான் கூப்பிடலையே.
லைக் வந்துட்டு லைக் நெட்டு அப்படியே சுற்றுனது அப்படியே பரவாயில்ல.
போ போ.
இதை வந்துட்டு பிளாப். Hello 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 hello. எல்லாருமே அப்படியே வந்து மெசேஜ் பண்ணி வாங்க. அப்படியே மெசேஜ் பண்ணுங்க. நெட்டு வந்து சுத்திடுச்சு, சுற்றிட்டே இருந்தது நெட்டு. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் இதாக இருக்குது. பார்ப்போம். ஏன் பிரச்சனை பண்ணுதுன்னு தெரியல. நெட்டு சுற்றி. எல்லாம் அப்படியே லைவ்ல இருக்கிற நீங்களாம் மெசேஜ் பண்ணுங்க. அப்படியே மெசேஜ் பண்ணிக்கிட்டே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய்மார்களா, அண்ணன்மார்களா, தம்பிமார்களா, தங்கைமார்களா எல்லாருமே அப்படியே வந்து லைக் பண்ணுங்க. ஆ.
உட்காந்து.